குருவே சரணம். சென்னையிலிருந்து உங்கள் பண்டிட் விஸ்வக். அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது பரணி நட்சத்திரத்தில் கிரகம் இருந்து தசையை பார்க்க போறோம். அதாவது உங்கள் லக்னம் எதுவாக இருந்தாலும் பரணி நட்சத்திரத்தில் அமர்ந்து ஒரு கிரகம் தசை நடத்தும் போது, அதாவது அந்த லக்னத்திற்கு அவர் பாவியாக இருந்தாலும் அவயோகராக இருந்தாலும் அந்த தசை உங்களுக்கு சாதகமாக அமைய மாதந்தோறும் வரும் பரணி நட்சத்திரம் அன்று காஞ்சி காமாட்சி அம்மன் வழிபாடு செய்வது அந்த தசை கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக அமையும். இப்பொழுது தூரத்தில் இருக்கிறீர்கள், எப்படி நான் மாதம் மாதம் வரும்போது 6 மாதத்திற்கு ஒரு முறை பரணி நட்சத்திரம் என்று காஞ்சிபுரத்தில் இருக்கும் காமாட்சியை வழிபாடு பண்ணுவது மிக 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 சிறப்பு. அந்த தசை நிச்சயமாக உங்களுக்கு சாதகமாக அமையும் என்பது எந்த விதமான ஐயமும் இல்லை. அனுபவபூர்வமாக நீங்கள் பார்க்கலாம். அது மட்டுமல்லாது நெல்லிக்காய் மர வழிபாடு, அதாவது நெல்லி மர வழிபாடு, அது எந்த கோவில் விருட்சமாக இருந்தாலும் சரி, அல்லது உங்கள் வீட்டில் நெல்லி மரம் வளர்த்து தினமும் அதுக்கு தண்ணி ஊற்றுவது, வேறு ஒரு இடத்தில் இருந்தால் நெல்லி மரம் இருந்தால் அந்த இடத்துக்கு போய் பரணி நட்சத்திரம் என்று தண்ணி ஊற்றி அதை வழிபாடு பண்ணும்போது நிச்சயமாக பரணி நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகம் உங்களுக்கு சாதகமாக அமையும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இது போல நல்ல விஷயங்களை பின்பற்ற உங்கள் அஸ்ட்ரோ விஸ்வக் சேனலை பின்பற்றுங்கள். நன்றி, வணக்கம்.
Don't forget to like and subscribe our Viswakastrovision channel.